Origin by Don Brown. அத்தியாயம் 64. பிஷப் வால்டஸ்பினோ ஜூலியனை நோக்கி மற்றொரு பார்வை பார்த்து கொண்டார். ஜூலியனோ நெடுஞ்சாலை M550 Opel sedan car வேகமெடுக்கையில் அதன் ஜன்னலுக்கு வெளியே வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தார். அவர் என்ன யோசிக்கிறார்? பிஷப் வால்டஸ்பினோவுக்கு தெரியவில்லை. இளவரசர் ஏறக்குறைய 30 நிமிடங்களாக மௌனமாகவே இருந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய போனை எடுக்க அவ்வப்பொழுது பையுக்குள் கையை விடுவது தவிர்த்து எப்போதாவதுதான் நகர்கிறார். அப்பொழுதுதான் அந்த போனை அவர் தன்னுடைய பெட்டகத்தில் வைத்து பூட்டிவிட்டதையே உணர்கிறார். நான் அவரை இன்னும் கொஞ்சம் நேரத்திற்காவது இருளிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டார் வால்டஸ்பினோ. முன்னிருக்கையில் கேசிட்டா டெல் பிரின்சிபே இருக்கும் திசையை நோக்கி தேவாலய உதவியாளர் இன்னும் காரை ஓட்டிக்கொண்டிருந்தான். ஆனாலும் இளவரசரின் பின்வாங்குதலுக்கு அவர்கள் சென்று சேர வேண்டிய இடம் அதுவல்ல என்பதே அவனுக்கு வால்டஸ்பினோ சீக்கிரத்திலேயே தெரிவித்தாக வேண்டியிருக்கிறது. ஜூலியன் சட்டென்று ஜன்னலிலிருந்து திரும்பி அந்த பணியாளரின் தோளில் தட்டினார். தயவு செய்து ரேடியோவை ஆன் செய்யுங்கள் என்றார். நான் செய்தி கேட்டாக வேண்டும். அந்த இளைஞன் அதற்கு கீழ்ப்பணிவதற்கு முன்னர் முன்னால் குனிந்த வால்டஸ்பினோ அந்த பையனின் தோளில் கையை வைத்து கெட்டியாக அழுத்தினார். நாம் கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்திருப்போமா? ஜூலியன் அந்த பிஷப்பை நோக்கி திரும்பினார். உத்தரவுக்கு இணங்க மறுத்தது அவரை மகிழ்ச்சிப்படுத்தவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று உடனடியாக கூறிய வால்டஸ்பினோ இளவரசரின் கண்களில் அதிகரித்து வரும் அவநம்பிக்கையை உணர்ந்தார். இது நேரம் கெட்ட நேரம், எல்லாமே அரட்டையாக இருக்கும். நான் அமைதியாக சிந்திக்கவே விரும்புகிறேன். நான் அமைதியாக சிந்தித்து விட்டேன் என்ற ஜூலியனின் குரல் கூர்மையாக இருந்தது. என்னுடைய நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றிரவு நம்மை நாமே முற்றிலுமாக துண்டித்து கொண்டிருக்கிறோம். அது சரியான விஷயம்தானா என்று எனக்கு சந்தேகம் வரத் தொடங்கிவிட்டது. அது ஒரு நல்ல யோசனைதான் என்று வால்டஸ்பினோ அவருக்கு உத்தரவாதம் அளித்தார். என்னிடத்தில் நீங்கள் கொண்ட நம்பிக்கையை நான் பாராட்டியே ஆக வேண்டும். பணியாளரின் தோளில் இருந்து கையை எடுத்த அவர் ரேடியோவை சுட்டி காட்டினார். செய்தியை வை. மரியா எஸ்பேனா இருக்குமா? அந்த உலகளாவிய கத்தோலிக்க ரேடியோவானது இன்றிரவு பிரச்சனைக்குரிய நிகழ்வுகள் குறித்து பேசுகின்ற பெரும்பாலான மீடியாக்களை காட்டிலும் நேர்மையானதும் மிகுந்த சாதுரியம் மிக்கதாகவும் இருக்கும் என வால்டஸ்பினோ நம்பினார்.
செய்தி அறிவிப்பாளரின் குரல் மலிவான கார் ஸ்பீக்கரில் ஒலித்தபோது அவர் எட்மண்ட் கிரஷின் அறிவிப்பு மற்றும் படுகொலையை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார். உலகில் உள்ள எல்லா நிலையங்களுமே இன்றிரவை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கின்றன. அந்த ஒலிபரப்பின் ஒரு பகுதியாக தன்னுடைய பெயர் வெளிவராது என்று வால்டர்ஸ்பினோ நம்பிக்கை கொண்டிருந்தார். நல்ல வேளையாக அச்சமயத்தில் பேசப்பட்ட விஷயம் கிரஷால் பிரசங்கம் செய்யப்பட்ட எதிர் மதவாத செய்தியின் ஆபத்துக்களை பற்றியதாக இருந்தது. குறிப்பாக அது ஸ்பெயின் இளைஞரிடத்தில் அவருடைய செல்வாக்கால் ஏற்பட்ட அச்சுறுத்தலை பற்றியதாக இருந்தது. உதாரணத்திற்கு பார்சிலோனா பல்கலைக்கழகத்தில் கிரஷ் சமீபத்தில் ஆற்றிய விரிவுரையை அந்த நிலையம் மறு ஒலிபரப்பு செய்து கொண்டிருந்தது. நம்மில் பலரும் நம்மை நாத்திகர்கள் என்று அழைத்து கொள்ள பயப்படுகிறோம் என்று கூடியிருந்த மாணவர்களிடம் மென்மையாக கூறினான் கிரஷ். ஆனாலும் நாத்திகம் என்பது ஒரு தத்துவம் அல்ல. நாத்திகம் உலகின் கண்ணோட்டமும் அல்ல. நாத்திகம் என்பது ஐயமற்றதை ஏற்றுக்கொள்வது மட்டுமே. நிறைய மாணவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு கைத்தட்டினர். நாத்திகன் என்ற ஒரு சொற்பதம் என்று தொடர்ந்தான் கிரஷ். கிடையவே கிடையாது. யார் ஒருவருக்கும் தான் ஒரு வானியலாளர் அல்லாதவர் என்றோ ரசவாதி அல்லாதவர் என்றோ அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை எழுந்ததில்லை. எல்விஸ் இன்னமும் உயிருடன் இருப்பதாக சந்தேகப்படுகின்றவர்களுக்கோ அல்லது கால்நடைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுப்பதற்காகவோ வேற்றுலகவாசிகள் விண்மீன் கூட்டத்தை கடந்து வந்திருக்கிறார்கள் என்று சந்தேகப்படுபவர்களுக்கோ சொல்வதற்கு நம்மிடம் எந்த வார்த்தைகளும் இல்லை. நாத்திகம் என்பது அநீதியான மதம்சார் நம்பிக்கைகள் நிலவுமிடத்தில் பகுத்தறிவுள்ளவர்களால் எழுப்பப்படுகின்ற கூச்சல்கள் என்பதற்கும் மேலாக எதுவுமே இல்லை. இன்னும் அதிகப்படியான மாணவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு கைத்தட்டினர். சொல்லப்போனால் இந்த வரையறை என்னுடையதே அல்ல என்றான் கிரஷ். அந்த வார்த்தைகள் நரம்பியல் அறிவியலாளரான சாம் அர்சினுடையவை. நீங்கள் அதை இதற்கு முன் படித்திருக்கவில்லை என்றால் அதை அவருடைய கிறிஸ்துவ தேசத்திற்கு கடிதம் என்ற புத்தகத்தில் படிக்கலாம். வால்டஸ்பினோ புருவத்தை நெறித்து கொண்டு கார்டா ஹவுனா நேசியோன் கிறிஸ்டியானா என்ற ஹாரிஸின் புத்தகத்தால் எழுந்த கிளர்ச்சியை நினைவுபடுத்தி கொண்டார். அது அமெரிக்கர்களுக்காக எழுதப்பட்டிருந்த நிலையில் ஸ்பெயின் முழுவதும் எதிரொலிக்க செய்தது.
உங்களில் எத்தனை பேர் என்று தொடர்ந்தான் கிரஷ். பின்வரும் பிரதான கடவுள்களில் எவரை எத்தனை பேர் நம்புகிறீர்கள் என்று கைதூக்குங்கள் பார்க்கலாம். அப்போலோவா, சூசா, வல்கனா என்று சற்று இடைவெளி விட்டுவிட்டு சிரித்தான் அவன். உங்களில் யாருமே இல்லையா? சரி, அப்படியென்றால் இந்த கடவுளர்களை பொறுத்தமட்டில் நாம் எல்லோருமே நாத்திகர்கள்தான் போல் தோன்றுகிறது என்று சற்று இடைவெளி விட்டான். நாம் மேற்கொண்டு இன்னும் ஒரு கடவுளரை தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான். கூட்டம் இடைவிடாமல் கைத்தட்டியது. நண்பர்களே, கடவுளே இல்லை என்ற உண்மை எனக்கு தெரியும் என்று நான் சொல்லவில்லை. நான் சொல்ல வருவதெல்லாம் பிரபஞ்சத்திற்கும் பின்னால் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது என்றால் அதை வரையறுப்பதற்கான முயற்சியில் நான் உருவாக்கியிருக்கும் மதங்களைக் கண்டு அது இடிச்சிரிப்பு சிரித்து கொண்டிருக்கும் என்பதுதான். எல்லோரும் சிரித்தார்கள். இளவரசர் ரேடியோ கேட்க வேண்டும் என்று கேட்டதை நினைத்து வால்டஸ்பினோ இப்பொழுது மகிழ்ச்சி கொண்டார். ஜூலியன் இதை கேட்டாக வேண்டும். கிறிஸ்துவின் எதிரிகள் வெறுமனே உட்கார்ந்திருக்கவில்லை, ஆனால் இறைவனிடம் இருந்து ஆன்மாக்களை பிடுங்கி எறிய கடுமையாக முயற்சிக்கிறார்கள் என்பதற்கு கிறிஸ்டின் சாத்தானிய மயங்க வைக்கும் கவர்ச்சியே நிரூபணம். நான் ஒரு அமெரிக்கன் என்று தொடர்ந்தான் கிரஷ். பூமியில் இருக்கும் நாடுகளிலே மிகவும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட, அறிவு ரீதியாக முன்னேற்றம் அடைந்திருக்கும் நாடுகளுள் ஒன்றில் பிறந்திருப்பதை நினைத்து நான் நிச்சயம் அதிர்ஷ்டசாலியாகவே உணர்கிறேன். அதனால்தான் ஒரு சமீபத்திய வாக்கெடுப்பில் ஆதாமும் ஏவாளும் இருந்தார்கள் என்று மிக உண்மையாகவே என்னுடைய நாட்டு மக்களில் பாதி பேர் நம்புகிறார்கள் என்பது வெளியே தெரிய வந்தபோது நான் மிகுந்த தொந்தரவுக்கு ஆளானேன். அதாவது எல்லாம் வல்ல இறைவன் இரண்டு முழு உருவம் கொண்ட மனிதர்களை படைத்தார். அவர்கள் மட்டுமே தனியாக இந்த கிரகம் முழுவதிலும் மக்களை நிரப்பினார்கள். எல்லாவித பரந்துபட்ட இனங்களையும் உருவாக்கினார்கள். உள்ளுக்குள் இனப்பெருக்கம் செய்து கொள்கிறோமே என்ற பிரச்சனையே அங்கு எழவில்லை. அதிகமானவர்கள் சிரித்தார்கள். கெண்டகியில் அவன் தொடர்ந்து பேசினான். தேவாலய ஆயரான பீட்டர் லராஃபா இவ்வாறு அறிவித்தார். பைபிளில் எங்கேயாவது இரண்டும் இரண்டும் சேர்ந்தா 5 என்று ஒரு பத்தியை நான் கண்டா நான் அதையே நம்புவேன். அதாவது உண்மை என்று ஏற்றுக்கொள்வேன். இன்னும் அதிகம் பேர் சிரித்தார்கள். சிரிப்பது சுலபம்தான் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றை உத்தரவாதம் அளிக்கிறேன். இந்த நம்பிக்கைகள் எல்லாம் வேடிக்கையானவை என்பதை விட மிக மிக அச்சுறுத்தக்கூடியவை. இவற்றுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கின்றவர்கள் பிரகாசமான படித்த தொழில்முறையாளர்கள். அவர்கள் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சில இடங்களில் அவர்கள் உலகின் மிக உயரிய அலுவலகத்தை அடையும் ஆவல் கொண்டவர்கள். நான் ஒரு முறை அமெரிக்க அரசு சபை உறுப்பினர் பால் பிரோன் சொல்ல கேட்டிருக்கிறேன். அவர் பரிணாமம் மற்றும் பெரு வெடிப்பு என்பவை நேரடியாக நரகத்தின் படுகுழியில் இருந்து வந்த பொய்கள். பூமிக்கு 9000 வருடங்கள் வயதுதான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது 6 நாட்களில் உருவாக்கப்பட்டது என்பது நமக்கே தெரியும் என்றார். கிரிஷ் சற்று இடைவெளி விட்டான். இன்னும் பிரச்சனைக்குரியது என்னவென்றால், அரசு சபை உறுப்பினர் பிரோன் அறிவியல் விண்வெளி மற்றும் தொழில்நுட்ப கமிட்டிக்கு பொறுப்பேற்றிருக்கிறார் என்பதுதான். அத்துடன் புதைப்படிவ பதிவுகள் மில்லியன் கணக்கான வருடங்களாக நீண்டிருக்கிறதே என்ற கேள்விக்கு அவர் அளித்த பதில், புதைப்படிவங்கள் எல்லாம் நம்முடைய நம்பிக்கையை சோதிப்பதற்காக இறைவனால் புதைக்கப்பட்டவை என்றார். கிரிஷின் குரல் சட்டென்று அமைதியாகவும் இறுக்கமானதாகவும் மாறியது. அறியாமையை அனுமதித்தல் என்பது அதற்கான அதிகாரத்தை பெருக செய்வதே ஆகும். நம்முடைய தலைவர்கள் பகுத்தறிவுக்கு புறம்பானவற்றை பறைசாற்றும் போது நாம் ஒன்றும் செய்யாமல் இருப்பதே ஒரு அகமகிழ்வு குற்றமாகும். அதுபோன்றுதான் நம்முடைய பள்ளிகளும் தேவாலயங்களும் அடிமட்ட பொய்களை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரும்போது மௌனமாயிருப்பதும் குற்றமாகும். நாம் செயலில் இறங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது. தம் மனம் போன போக்கிலானவற்றை அரவணைத்து கொள்ளக்கூடிய மூட நம்பிக்கை சிந்தனை உள்ள நம்முடைய உயிரினத்தை விடுவிக்கும் வரை காத்திருக்க முடியாது. அவன் சற்று இடைவெளி விட்டபோது கூட்டத்தினிடையே ஒரு கனத்த அமைதி நிலவியது. நான் மனித குலத்தை நேசிக்கிறேன். நம்முடைய மனங்களும் நம்முடைய உயிரினங்களும் எல்லையற்ற திறனை கொண்டிருக்கின்றன. ஒரு அறிவொளி பெற்ற புதிய சகாப்தத்தின் மதமானது தனது இறுதி புறப்பாட்டை மேற்கொண்டுவிட.
இந்த உலகை அறிவியல் ஆட்சி செய்யும் போது விளிம்பில் இருப்பதாகவே நான் நம்புகிறேன். கூட்டத்தின் கரகோஷம் விண்ணை பிளந்தது. இறைவன் ஆணையாக என்று எரிந்து விழுந்த வால்டஸ்பினோ வெறுப்புணர்வில் தலையை குலுக்கினார். அதை நிறுத்து! அந்த பணியாளர் அதற்கு பணிந்தான். மூன்று பேரும் அமைதியாக சென்று கொண்டிருந்தனர். 30 மைல்கள் தள்ளி திடீரென்று உள்ளே நுழைந்து தன்னிடம் செல்போனை ஒப்படைத்து மூச்சற்று போய் நின்று கொண்டிருந்த சுரேஷ் பல்லாவுக்கு எதிரே நின்று கொண்டிருந்தாள் மோனிகா மார்டின். பெரிய கதை என்றபடி சுரேஷ் மூச்சு வாங்கினான். ஆனால் பிஷப் வால்டஸ்பினோவுக்கு வந்த குறுஞ்செய்தியை நீங்கள் படித்தே ஆக வேண்டும். இரு. மார்டின் ஏறக்குறைய அந்த சாதனத்தை கீழே தவறவிட இருந்தாள். இது பிஷப்பின் போனாயிற்றே, நீ எப்படி இதை? எதுவும் கேட்காதீர்கள், படிங்கள். பயந்து போன மார்டின் தன் கண்களை அந்த போனிடத்தில் செலுத்தி அதன் திரையில் இருந்த உரையை படித்தார். சில நொடிகளுக்குள் தான் வெளிறிப்போவதை உணர்ந்தாள். கடவுளே, பிஷப் வால்டஸ்பினோ ஆபத்தானவர் என்றான் சுரேஷ். ஆனால் இதற்கு சாத்தியமே இல்லையே. பிஷப்பிற்கு குறுஞ்செய்தி அனுப்பிய இந்த ஆள் யார்? மறைக்கப்பட்ட எண் என்றான் சுரேஷ். அதை கண்டுபிடிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த செய்தியை ஏன் வால்டஸ்பினோ அழிக்காமல் வைத்திருக்கிறார்? தெரியவில்லை என்று வெறுமையாக சொன்னான் சுரேஷ். அலட்சியம், திமிர்தனம் என எதுவாகவும் இருக்கலாம். நான் வேறு ஏதேனும் குறுஞ்செய்தியை மீட்க முடியுமா என்று பார்த்தேன். வால்டஸ்பினோ யாருடன் குறுஞ்செய்தியில் பேசியிருக்கிறார் என்று அடையாளம் காணவும் முயற்சித்தேன். ஆனால் வேறு யாராவது சீக்கிரத்திலேயே செய்து விடுவார்கள். வால்டஸ்பினோவின் போனை ஆராய்வதற்கான நோக்கமே மான்டே அட் எக்லீசியா அட் ஆர்க்விடம் கான்ஸ்பிரசி நெட்டுக்கு செய்தி அளிக்கும் தகவலாளி இருந்த நேரடி மின்னஞ்சல் துப்பை பெறுவதற்காகத்தான் என்பதுடன், அந்த நபர் நாம் எதிர்பார்த்தபடி இருந்தால் பிஷப்பின் குறுஞ்செய்தி ரொம்ப நேரத்திற்கு தனிப்பட்ட ஒன்றாக இருக்காது. மார்டின் கண்களை மூடிக்கொண்டு ஸ்பெயின் அரசரோடு மிக நெருக்கமாக இருந்த ஒரு கத்தோலிக்க பிஷப் இன்றிரவு ராஜ துரோகத்திலும் கொலையிலும் நேரடியாக சம்பந்தப்பட்டவர் என்பதற்கான ஐயத்திற்கு இடமில்லாத இந்த நிரூபணத்திற்கு எதிராக இந்த உலகின் எதிர்வினையை பெறப்போவதை கற்பனை செய்து பார்க்க முயற்சித்தாள்.
சுரேஷ் என்று கிசுகிசுத்த மார்ட்டின் தன் கண்களை மெதுவாக திறந்தாள். இந்த மாண்டே தகவலாளி யார் என்று நீ கண்டுபிடிக்க வேண்டும். எனக்காக அதை செய்ய முடியுமா? நான் முயற்சிக்கிறேன். அவன் நம்பிக்கையுடன் சொல்லவில்லை. நன்றி. பிஷப்பின் போனை அவனிடமே திருப்பிக் கொடுத்த மார்ட்டின் கதவை நோக்கி விரைந்தாள். அந்த உரையின் திரைப்பதிவை எனக்கு அனுப்பி வை. நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்றான் சுரேஷ். மோனிகா எந்த பதிலும் சொல்லவில்லை. அத்தியாயம் 64 முடிந்தது. Origin by.